எல்லோருக்கும் வணக்கம். Open network for digital commerce, அதாவது ONDC பத்தி புரிந்து கொள்ள உங்களுக்கு இந்த ஆன்லைன் வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த கற்றல் தொகுதிகள் மூலம் நீங்கள் இதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ONDC network மூலம் இ-காமர்ஸில் பல்வேறு செயல்முறைகள், கொள்கைகள் மற்றும் சிறந்த நடைமுறைகள். ONDC network மூலம் உங்கள் டிஜிட்டல் செயல்பாடுகளை எளிதாக அமைப்பது மற்றும் அளவிடுவது எப்படி. இதன் பிறகு வரும் லேர்னிங் மாடியூல்ஸ் ONDCயில் இருக்கும் செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்களுக்கானது என்பதை தயவு செய்து குறித்துக் கொள்ளவும். இவங்க மார்க்கெட் செல்லர் நோட் அல்லது MSNக்கு கீழே வகைப்படுத்தப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க விற்பனையாளர்களின் ஒருங்கிணைப்பாளர்கள், அதாவது இவங்க ஓப்பன் நெட்வொர்க்ல வாங்குறவங்களுக்கு தங்களோட டிஜிட்டல் கேட்டலாக காண்பிக்கிற விற்பனையாளராகவும் இருக்காங்க. அவங்க தங்களோட எந்த சரக்குகளையும் மறைச்சு வைக்காம எல்லாத்தையும் மார்க்கெட் பிளேஸ்ல டிஸ்பிளே பண்றாங்க. எப்படி இருந்தாலும் ஓப்பன் நெட்வொர்க்ல பங்கேற்பாளராக தங்களோட சொந்த சரக்குகளை வைத்திருக்கிறவங்களுக்கும் விற்கிறவங்களுக்கும், அதாவது இன்வென்டரி செல்லர் நோட் அல்லது ISN கீழ் வகைப்படுத்தப்படுகிற விற்பனையாளர்களுக்கு இந்த பிரிவும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இன்னும் பார்த்தோம்னா ONDC நெட்வொர்க்ல இந்த பயர் நெட்வொர்க் பங்கேற்கிறவங்களுக்கும் தொழில்நுட்ப சேவை வழங்குறவங்களுக்கும் அதோட இந்த நெட்வொர்க்ல உள்ள பிற ஈகோசிஸ்டம் பங்கேற்பாளர்களுக்கும் தனித்தனி பிரிவுகள் உண்டு. அப்ப தொடங்கலாமா? இப்ப இருக்கிற இ-காமர்ஸ் மாடல் எப்படி செயல்படுதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கலாம். பின்ன இ-காமர்ஸுக்கான ஓபன் நெட்வொர்க் மாடல் இதுல இருந்து எப்படி வித்தியாசப்படுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இ-காமர்ஸின் தற்போதைய நிலவரப்படி வாங்குபவர் ஒரு பொருளை மொபைல் ஷாப்பிங் ஆப் அல்லது இணையதளம் வழியாக தேடுவார்கள். பல்வேறு விற்பனையாளர்களிடமிருந்து பெறப்பட்ட தயாரிப்பு விவரங்களோட முடிவுகளின் அடிப்படையில வாங்குபவர் பொருளை வாங்க தொடங்குவாரு. வாங்குபவர் இ-காமர்ஸ் தளத்துல பதிவு செய்து ஆர்டர் கன்ஃபர்மேஷனை பெற பணம் செலுத்துவாரு. ஆர்டர் கன்ஃபர்ம் ஆன பிறகு இ-காம் பிளாட்ஃபார்ம் ஆனது செல்லர் இடத்திலிருந்து பையர் முகவரிக்கு பொருளை டெலிவரி செய்ய தொடங்குது. விற்பனையாளரின் பார்வையில இருந்து நாம இந்த ஜேர்னியை பார்த்தோம்னா, வாங்குறவரு இ-காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்ல பொருளை பார்க்கறதுக்கு முன்னாடியே அவரோட ஜேர்னி தொடங்கிடும். இது ஆன்லைன் விற்பனையில ஆர்வமுள்ள விற்பனையாளர்களுக்காக பிளாட்ஃபார்ம் அல்லது ஷாப்பிங் அப்ளிகேஷன் மூலமா தொடங்கப்பட்டது. இந்த செயல்முறை பதிவு செய்வது, விற்பனையாளரின் தயாரிப்பு, சரக்குகள் மற்றும் பலவற்றின் விரிவான டிஜிட்டல் விலைப்பட்டியலை உருவாக்குதல் போன்ற பல்வேறு படிகளை உள்ளடக்கியது. வழக்கமா விற்பனையாளர் ஆன்போர்டிங் முதல் ஆர்டர் டெலிவரி வரை இந்த அம்சங்கள் எல்லாம் ஷாப்பிங் அப்ளிகேஷன் மூலமா கட்டுப்படுத்தப்படுது.
வழக்கமா டிஜிட்டல் காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் இந்த மாதிரி தான் செயல்படுது. இ காமர்ஸின் ஓபன் நெட்வொர்க் மாடல் சில வழிகள்ல ஒரே மாதிரி இருக்கும், இன்னும் சில வழிகள்ல அதிலிருந்து வேறுபட்டிருக்கும். எப்படி? வாங்க அதை கண்டுபிடிக்கலாம். முதல் வேறுபாடு தொகுக்கப்படாத அமைப்பு. இ காமர்ஸின் தற்போதைய மாடல் வாங்குவோரின் ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ், விற்பனையாளரின் மேலாண்மை இவை எல்லாம் ஒரே நிறுவனத்தால நிர்வகிக்கப்படுது. ஓபன் நெட்வொர்க் மாடல் இந்த ஒருங்கிணைந்த அமைப்பை பல தொகுக்கப்படாத கூறுகளா உடைக்குது. இதில் ஒவ்வொரு கூறுகளும் வேறு ஒரு நிறுவனத்தால் நிர்வகிக்கப்படுது. இந்த நிறுவனங்கள் வாங்குபவரின் அனுபவம், விற்பனையாளர் மேலாண்மை மற்றும் விநியோகம் நிவர்த்தி செய்வது போன்ற அதனோட பாத்திரங்கள் அடிப்படையா கொண்டு செயல்படுது. ONDC நெட்வொர்க்கில் ஒரு பங்கேற்பாளர் என்பவர் பையர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்டா, செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்டா, அதோட லாஜிஸ்டிக்ஸ் செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்டா இருக்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா நீங்க என்ன செய்யணுமோ அதன் மேல கவனம் செலுத்தி சிறப்பா செய்யுங்க. பையர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்டின் பங்கை புரிந்து கொள்வோம். இணையதளம் அல்லது மொபைல் ஆப்ஸ் வழியாக அணுகக்கூடிய ஷாப்பிங் இன்டர்ஃபேஸை வாங்குபவர்களுக்கு வழங்குவது இந்த பாத்திரத்தோட வேலை. இதுல தயாரிப்புகள் அல்லது சேவைகளுக்கு தேடுவதற்கும் கண்டுபிடிப்பதற்கும் உதவும் கருவிகளின் தொகுப்பு இருக்கு. கூடுதலாக பையர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் பல விற்பனையாளர்களிடமிருந்து சலுகைகளை பார்க்கவும், குறிப்பிட்ட தயாரிப்புகள் அல்லது சேவைகளுக்கான ஆர்டர்களை வழங்கவும் உறுதிப்படுத்தவும் வாங்குபவர்களை அனுமதிக்கிறது. பேமெண்ட்டுகளை செயல்படுத்தவும், தேவைப்பட்டா அவர்களின் ஆர்டர்கள் தொடர்பான புகார்களை சமர்ப்பிக்கவும். இந்த பணிகள் ONDC நெட்வொர்க்கிற்குள் பையர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்டின் நுகர்வோர் எதிர்கொள்ளும் கடமைகளை குறிக்குது. இன்னொரு ரோல் இருக்கு, அத செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்னு சொல்லுவாங்க. விற்பனையாளர்களை ஆன்போர்ட் செய்வது, ஒரு விற்பனையாளரின் தயாரிப்பு பட்டியலின் டிஜிட்டல் பிரதிநிதித்துவத்தை உருவாக்குவது, விற்பனையாளர்களுக்கு ஆர்டர்களை பெறவும் கையாளவும் டேஷ்போர்டை வழங்குவது, தாமதமான டெலிவரி அல்லது தயாரிப்பின் தரம் தொடர்பான வாடிக்கையாளர்கள் சிக்கலை தீர்க்க விற்பனையாளருடன் அல்லது லாஜிஸ்டிக் seller NP உடன் ஒருங்கிணைப்பது, இதெல்லாம் செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்டோட கடமை. தேடல் கண்டுபிடிப்பாகி ஆர்டர் செய்யும் போது அங்க முக்கியமான மூன்றாம் தரப்பு நிறுவனம் நுழைகிறது. அதுதான் லாஜிஸ்டிக்ஸ் seller NP. Delivery செய்யவும் ஆர்டரை நிறைவேற்றவும் விற்பனையாளர்களுக்கு இரண்டு ஆப்ஷன்களை ஓபன் நெட்வொர்க்கின் தொகுக்கப்படாத அமைப்பு வழங்குகிறது. ஆன் நெட்வொர்க் லாஜிஸ்டிக்ஸ் மற்றும் off network logistics. Seller network participant on network logistics தேர்வு செய்கிறார்னு வச்சுக்கலாம். அப்ப ONDC network ஆனது பதிவு செய்யப்பட்ட லாஜிஸ்டிக்ஸ் செல்லர் NPகளின் பட்டியலை தருது. இது வடிவமைக்கப்பட்ட லாஜிஸ்டிக்ஸ் தீர்வுகளை வழங்குது. விற்பனையாளர் தங்கள் லாஜிஸ்டிக்ஸ் தேவைகளுக்கு ஏற்ற ஒன்றை தேர்வு செய்யலாம். அதோட seller network participant off network லாஜிஸ்டிக்ஸை தேர்வு செஞ்சா அவங்களோட டெலிவரி ஃபிளீட்டையே பயன்படுத்தலாம். இல்லைன்னா பொதுவா 3PL ப்ரொவைடர்னு அழைக்கப்படுகிற மூன்றாம் தரப்பு லாஜிஸ்டிக்ஸ் வழங்குற கூட சேர்ந்து செய்யலாம்.
இதெல்லாம் ONDC நெட்வொர்க்கில் பட்டியல் இடப்படவில்லை. எந்த ஒரு நிறுவனமும் ONDC நெட்வொர்க்கில் அதன் பங்குக்கு ஏத்த மாதிரி சேவை செய்யும் திறன்கள் அல்லது நிறுவனத்தின் தேவைகள் மூலம் தீர்மானிக்கப்படுகிற பையர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்டாகவோ, செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்டாகவோ அல்லது லாஜிஸ்டிக் செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்டாகவோ சேரலாம். அதனால இதுதான் ONDC நெட்வொர்க்கில் உள்ள முக்கிய நிறுவனங்கள் மற்றும் அவற்றின் குறிப்பிட்ட பாத்திரங்கள் ஆகும். இரண்டாவது பெரிய வேறுபாடு ஒன்றோடு ஒன்று இயங்கக்கூடிய தன்மை. இதுக்கு என்ன அர்த்தம்? தொழிலை சீராக நடத்தவும், இந்த இரண்டு நிறுவனங்களுக்கு இடையே தெளிவான தகவல் தொடர்புகளை செயல்படுத்தவும், குறிப்பா ஓபன் நெட்வொர்க் மாதிரியான தொகுக்கப்படாத அமைப்பில் இந்த சம்பந்தப்பட்ட எல்லா நிறுவனங்களுக்கு மத்தியிலும் எங்களுக்கு ஒரு நிறுவப்பட்ட தகவல் தொடர்பு நெறிமுறை தேவை. இதை உறுதிப்படுத்த கஸ்டம்ஸ் API-களை ONDC நெறிமுறைப்படுத்தது. வெவ்வேறு கணினி பயன்பாடுகள் ஒன்றோடு ஒன்று பேசவும், துல்லியமான மற்றும் சீரான முறையில தகவல்களை பகிரவும் API உதவுது. நீங்க கிச்சனுக்கு உள்ள போகணும்னு அவசியம் இல்ல, அல்லது உங்களுக்கு உணவு வேணும்னு ஷெஃப் கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. உங்களுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களை முழு சௌகரியத்தோட வச்சுட்டு இருக்கிறத உறுதி செய்யற ஒரு சர்வர் போல. இந்த ONDC API-களை பயன்படுத்துறது மூலமா தனித்தனி நிறுவனங்களால சுமூகமா தொடர்பு கொள்ளவும் பரிவர்த்தனை செய்யவும் முடியும். ஆன்லைன் விற்பனையில் ஈடுபட்டுள்ள எல்லா நடவடிக்கைகளையும் நாம வரைபடமாக்கினா இது கிட்டத்தட்ட இப்படித்தான் இருக்கும். ஆன்லைன் விற்பனை செயல்முறையை இன்னும் எளிமைப்படுத்த ஆன்லைன் விற்பனையில் ஈடுபடும் செயல்பாடுகளின் பட்டியலையும் அதற்கான இ-காமர்ஸ் விதிகளையும் ONDC அதை எதன் கீழ் வகைப்படுத்துகிறது என்பதையும் இங்க பார்க்கலாம். விற்பனையாளர்களை ஆன்போர்ட் செய்வது, இது ONDC protocol மூலம் இயங்கும் செல்லர் அப்ளிகேஷன் மூலம் தங்களோட தயாரிப்புகளை விற்க விரும்பும் விற்பனையாளர்களை ஆன்போர்ட் செய்வதற்கான செயல்முறையாகும். ONDC இதை Seller Network Participant என்ற பாத்திரத்தின் கீழ் வகைப்படுத்துகிறது. அடுத்ததா கேட்டலாகை மேனேஜ் செய்வது. ஒரு விற்பனையாளர் விற்பனைக்கு இருக்கும் சரக்குகளின் டிஜிட்டல் டேட்டாபேஸை உருவாக்கும் போது ONDC இதை Seller Network Participant பாத்திரத்தின் கீழே வகைப்படுத்துது. ஆர்டர் அனுப்புதல் மற்றும் ரிட்டர்ன் மேலாண்மை, ஆர்டர் நிலை, வாங்குறவங்க கேன்சல் செய்வது, பொருட்களின் இருப்பு, அனுப்பும் நிலை, திருப்பி அனுப்புறதுக்கான கோரிக்கை மற்றும் லாஜிஸ்டிக்கு திருப்பி அனுப்புறதற்கான கோரிக்கை, இதையெல்லாம் நிர்வகிக்கும் செயல்முறை. ONDC இதை Seller Network Participant பாத்திரத்தின் கீழே வகைப்படுத்தது. பேக்கேஜிங், இதுல செயல்முறையும் அதோட ஷிப்மெண்ட் சேதமாகாம இருக்க விற்பனையாளர்கள் இல்ல லாஜிஸ்டிக்ஸ் பயன்படுத்துற பொருட்களும் அடங்கும். இது அட்டை பெட்டிகள், பெட்டிகள், பிளையர்கள், பாலி பேக்குகள், ஃபாயில் சீல் பேக்குகள் போன்றவையாக இருக்கலாம். ONDC இதை Seller Network Participant பாத்திரத்தின் கீழே வகைப்படுத்தது. விற்பனையாளர் மேலாண்மை, விற்பனையாளர்களின் வணிகத்தையும் சேவை செயல்திறனையும் நிர்வகிப்பதற்கான செயல்பாட்டு கடமைதான் விற்பனையாளர் மேலாண்மை.
ONDC இத Seller Network Participant பாத்திரத்தின் கீழே வகைப்படுத்துது. கஸ்டமர் சப்போர்ட், தாமதமான டெலிவரி, சேதமடைந்த அல்லது தவறான பொருள் விநியோகம் போன்ற ஆர்டர் தொடர்பான வாங்குபவரின் சிக்கல்களுக்கு தீர்வு. ONDC இத Seller Network Participant மற்றும் பையர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் இரண்டின் கீழும் பாத்திரமா வகைப்படுத்துது. செயல்பாட்டு திட்டமிடல், API மூலம் பதிலளிக்க பல்வேறு நிறுவனங்களை ஒழுங்கமைப்பது, அதோட ஆர்டர்களை கொண்டு சேர்க்கிறதுல இருக்கிற செயல்பாட்டு பிழைகளை தவிர்ப்பதும் செயல்பாட்டு திட்டமிடல்னு சொல்லப்படுது. ONDC இத Seller Network Participant மற்றும் பையர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் இரண்டின் கீழும் பாத்திரமா வகைப்படுத்துது. பேமெண்ட் மற்றும் செட்டில்மெண்ட். வாங்குவோருக்கு ஆர்டர் டெலிவரி ஆனவுடன் ரிட்டர்ன் விண்டோ க்ளோஸ் செய்யப்படும். இது செல்லர் ஆப் மற்றும் பையர் ஆப்புக்கு இடையே உள்ள வேல்யூ செட்டில்மெண்ட் அல்லது டியூ செட்டில்மெண்ட்டுக்கான நேரம். ONDC இத Seller Network Participant மற்றும் பையர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் இரண்டின் கீழும் பாத்திரமா வகைப்படுத்துது. இதனுடன் ONDC network பற்றிய நமது அறிமுக அமர்வை நிறைவு செய்கிறோம். தற்போதைய இ-காமர்ஸ் மாடலில் இருந்து இது எவ்வாறு வேறுபடுகிறது, அதன் தொகுக்கப்படாத அணுகுமுறை மற்றும் ஆன்லைனில் விற்பனை செய்யும் போது ஒன்றோடொன்று இயங்கக்கூடிய தன்மையானது எவ்வாறு அனைவருக்கும் சாதகமாக உள்ளது என்பதை விளக்கினோம். ONDC நெட்வொர்க்கில் உள்ள முக்கிய நிறுவனங்கள் மற்றும் அவற்றின் குறிப்பிட்ட பங்களிப்பை பற்றியும், கடைசியாக ஆன்லைன் விற்பனையில் உள்ளடங்கிய சில அன்றாட செயல்பாடுகளை நாங்க உங்களுக்கு பரிச்சயப்படுத்தி இருக்கோம். எங்களோட அடுத்த வீடியோல ONDC நெட்வொர்க்ல ஒரு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்டா உங்க பயணத்தோட முதல் மற்றும் முக்கியமான படிகளை நாங்க விவரிக்கிறோம். Seller onboarding planning.